வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுவோம். நம்மளுக்கு வந்து சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறது எவ்வளவு தேவை? லைக் நிறைய பேஷண்ட்ஸ் காமனாக இங்கே வருவாங்க. காமனாக வரும்போது நம்மளுக்கு வந்து சப்ளிமெண்ட்ஸ் நம்ம கொடுக்குறோம். வைட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறோம், வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறோம், இல்லை சிங்க் சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறோம், காப்பர் சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறோம். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு மருத்துவ பிரச்சனை வரும்போது நம்ம வந்து ஒரு மருந்து எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கேள்விகள்லாம் மைண்ட்ல வராது. இப்போ உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குது, மெட்ஃபார்மின் எடுத்துக்கிறேன், நம்ம கேள்வியே கேட்காம மெட்ஃபார்மின் எடுத்துப்போம். இது வந்து கேன்சர் வருது, புற்றுநோய் வருது, நம்மளுக்கு வந்து கீமோதெரப்பி எவ்வளோ கொடூரமான மருத்துவ முறையா இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து அந்த மருந்து எடுத்துக்கிறதுல ஒரு சங்கோஜமோ ஒரு டவுட்டோ நம்மளுக்கு வராது. ஏன்னா வந்து அது வந்து எப்பவுமே ஒரு மருத்துவரால பிரிஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு வந்து மருத்துவராலே இல்லை வந்து செவிலியர்களாலேயோ நம்மளுக்கு கிடைக்கிற அந்த பர்டிகுலர் ட்ரீட்மெண்ட்ஸ். ஹவர் இந்த சப்ளிமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே பரவலாக சப்ளிமெண்ட்ஸ் அவைலபிளா இருக்குது. ஓவர் the counter நீங்க எங்க போனாலும் ஒரு மீட்டிங் போனால் உங்க சப்ளிமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஆன்லைன்ல போனீங்கன்னா நீங்க அமேசான்ல சப்ளிமெண்ட்ஸ் வாங்கிக்கலாம். இந்த சப்ளிமெண்ட்ஸ் இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் எங்கிட்ட வரும்போது ஆல்ரெடி நான் வந்து டாக்டர் போன 10 வருஷமா இந்த சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்கேன், இருந்து எனக்கு ஏன் வந்து புற்றுநோய் வருது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சப்ளிமெண்டேஷனுங்கிறது வந்து ஒரு வெரி சயின்டிபிக் ப்ராசஸ். அதுக்கு வந்து உங்களோட உடம்புல வந்து ஒரு பர்டிகுலர் நோய் உருவாகிறதுக்கு எந்த சப்ளிமெண்ட்ஸ், அதாவது சப்ளிமெண்ட்ஸ் சொல்லும்போது நமக்கு வைட்டமின்ஸ்லாம் இருக்கலாம், இல்லை மினரல்ஸா இருக்கலாம், இல்லை புரோட்டீனா இருக்கலாம், எந்த பர்டிகுலர் ஊட்டம் வந்து நம்ம உடம்புல குறைவா இருக்கு அதை பார்த்துட்டு கரெக்டான சயின்டிபிக் முறையில வந்து நம்ம சப்ளிமெண்டேஷன் பண்ணோம்னா டெஃபினெட்லி வந்து சப்ளிமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா போகும். இப்போ நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு வந்து இப்போ கேன்சர் நோயாளிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ பொதுவாக வந்து நம்ம கேன்சருக்கு பண்ற ட்ரீட்மெண்ட்ஸ் ஆனது ஆகட்டும், நான் வந்து முன்னாடி எபிசோட்ஸ்ல பேசுகிற மாதிரி ஆன்கோதெர்மியாவா இருக்கட்டும், ஹைட்ரஜன் தெரப்பியா இருக்கட்டும், இல்லை வந்து கீமோதெரப்பியா இருக்கட்டும், இது எல்லாமே கேன்சர் செல்ஸை அழிக்கிறதுக்கு கண்டிப்பா உதவும். ஆனா ஏன் கேன்சர் உருவாகுறங்கிறதுக்கான ஒரு தீர்வா வந்து இதை எப்பவுமே நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்களையும் வந்து ரிப்பேர் பண்ணணும். இல்ல நம்மளுக்கு வந்து ஒரு செல் சிதைவு ஏற்படுது, இல்லைன்னா மரபணு சிதைவு ஏற்படுது, ஜெனட்டிக் டிஸ்ஃபங்க்ஷன் ஆர் நம்மளுக்கு வந்து மெட்டபாலிக் டிஸ்ஃபங்க்ஷன் உடம்புல ஏற்படுது. இதற்குண்டான மூல காரணம்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு உடம்புல இருக்கிற ஊட்டச்சத்து குறைபாடு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஊட்டச்சத்து குறைபாடுனால சஃபர் ஆகுறோம். ஸோ எல்லாருமே சேமா தான் சாப்பிட்றோம். ஒரே வீட்டில் எல்லாருமே ஒரே டைப் ஆஃப் ஃபுட்டு சாப்பிட்டாலுமே நம்ம ஒவ்வொருத்தங்களோட ஊட்டச்சத்து அளவு எடுத்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கும். சில பேருக்கு வைட்டமின் டி டெஃபிஷியன்சி இருப்பாங்க, சில பேருக்கு வைட்டமின் B12 deficiency இருக்கும், சில பேருக்கு சிங்க் அதிகமா இருக்கும், சில பேருக்கு கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கும். ஸோ இந்த ஒவ்வொரு ஊட்டச்சத்து ஓட அளவு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்டா இருக்கும். அப்போ இதை கரெக்ட் பண்ணணும்னா நம்மளுக்கு கண்டிப்பா வந்து ஒரு ப்ராப்பரான எக்ஸாமினேஷன் பண்ணி அதுக்குண்டான சப்ளிமெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து பாடியில தேவைப்படும். இப்போ பொதுவாக வந்து நம்மளுடைய பாடியை வந்து நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ்ல இருந்து நம்மளுக்கு வந்து இந்த சப்ளிமெண்ட்ஸ் நம்ம எடுக்கிறோம். ஏன் வந்து இந்த சப்ளிமெண்ட்ஸ் வந்து எசென்ஷியலா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து முன்ன காலத்துல வந்து சாப்பிட்ற ஃபுட்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்ல இருந்து நம்மளுக்கு எல்லா விதமான ஊட்டச்சத்தும் நம்ம பாடிக்குள்ள போயிட்டு இருந்தது. அதே மாதிரி நம்ம பாடியோட செரிமான சக்தி, டைஜஸ்டிவ் பவரும் நல்லாவே இருந்தது. ஏன்னா சாப்பிட்டு முடிச்சாலே எல்லாம் வந்து பாடியில வந்து நம்முடைய ஆர்கன்ஸ்ல போய் சேரும்னு நம்ம சொல்ல முடியாது.
நம்ம ஆர்கன்ஸ்ல சேரணும்னா நம்மளுடைய உடம்புல இருக்கிற வயிற்றுல இருக்கிற அந்த பூச்சிகள் வந்து கரெக்டா இருக்கணும். அந்த பூச்சிகள் அப்சார்ப்ஷன் கரெக்டா பண்ணுதா, அந்த அப்சார்ப்ஷன் பண்ணாலும் அந்த கரெக்டான ஆர்கன்ஸ்ல வந்து கொண்டு போய் சேர்க்குதாங்கிறத பொறுத்து நம்முடைய உடம்புல வந்து சப்ளிமெண்ட்ஸோட தேவை இருக்கா இல்லையாங்கிறத வந்து நம்ம வந்து உறுதிப்படுத்திக்க முடியும். அப்போ பொதுவாக வந்து இப்போ கேன்சர் பேஷண்டா இருந்தாலும் சரி, நார்மல் பேஷண்ட்ஸா இருந்தாலும் சரி, நான் பொதுவாக பண்ற டெஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வைட்டமின் B12 கண்டிப்பா நம்ம பார்ப்போம். ஹோமோசிஸ்டின்ங்கிற ஒரு சத்து இருக்கு, அதை பார்ப்போம். நம்மளோட வைட்டமின் டிங்கிற வந்து வைட்டமின் டியை பார்ப்போம். பேராதைராய்டு ஹார்மோன், நம்மளோட தைராய்டோட சேர்த்து பேராதைராய்டுங்கிற ஒரு செல் இருக்கு, அது வந்து நார்மலா கால்சியம் மெட்டபாலிசம் மெயின்டைன் பண்றது ஹெல்ப் பண்ணும். கால்சியம் நம்ம பொதுவாக நம்மளோட பாடியில பார்க்கறது உண்டு. நம்மளுடைய உடம்புல வந்து அயன் எவ்வளவு இருக்குது அதை நம்ம பார்ப்போம். லாக்டேட் டீஹைட்ரோஜனேஷன் சொல்லிட்டு நம்மளுடைய சர்க்கரையை கரைக்க உதவுற ஒரு பர்டிகுலர் ஒரு ஊக்கி அப்படின்னு சொல்லலாம், கோ என்சைம் அப்படின்னு சொல்லுவோம், அதை நம்ம பொதுவாக பார்ப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன சப்ளிமெண்ட்ஸ் நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு வந்து பொதுவாக வந்து பரவலா எல்லார்ட்டையுமே வந்து அந்த ஊட்டச்சத்து குறைபாடு நம்ம காண்றோம். அப்போ இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஹெல்த்தியா இப்போ ஃபீல் பண்ணா கூட கண்டிப்பா உங்களுடைய உடம்புல இருக்கிற மெட்டபாலிக் டிஸ்ஃபங்க்ஷனை ஐடென்டிஃபை பண்ணணும்னா நம்மளுக்கு இந்த சப்ளிமெண்ட்ஸ் நம்ம வந்து ரெகுலரா எடுத்து தான் ஆகணும். இப்போ ஃபுட்ல இருந்து எடுக்கிறோம், அதனால நம்மளுக்கு சப்ளிமெண்ட்ஸ் தேவையில்லை அப்படின்னு நம்ம இருந்துட வேண்டாம். ஃபுட்ல இருந்து நம்ம எடுத்தாலுமே சம்டைம்ஸ் அந்த முதல்ல சொன்ன மாதிரி அப்சார்ப்ஷன் கரெக்டா இல்லைன்னா இந்த சப்ளிமெண்ட்ஸோட தேவை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சப்ளிமெண்ட்ஸ் நம்ம உடம்புக்கு ஈஸியா அந்த பர்டிகுலர் நியூட்ரியன்ட்டை கொண்டு போய் சேர்க்குது. அதனால வந்து நம்மளுக்கு நோய்கள் உருவாக்குறதுக்கான காரணம் வந்து தடை செய்யப்படுகிறது. இப்போ நோய்கள் நம்மளுக்கு இருந்தாலுமே வந்து நம்ம டயபெட்டிஸுக்கு மாத்திரை எடுக்கிறோம், கேன்சருக்கு மாத்திரை எடுக்கிறோம், அந்த மாத்திரைகளோட இந்த சப்ளிமெண்ட்டை நம்ம சேர்த்து ஒருங்கிணைத்தா நம்மளுக்கு வந்து ஃபாஸ்டான ரிசல்ட்ஸும் ஈஸியர் ஹீலிங்கும் நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். Thank you, வணக்கம்.